இன்னைக்கு ரவாவை வச்சு மெதுவடை டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு போண்டா பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நான் இந்த போண்டா செய்யறதுக்கு ஒரு கப்பு ரவாவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வறுத்தது வறுக்காதது எந்த ரவா வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் அரை கப்பு புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கணும். கூடவே கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தயிர் சேர்க்கும்போது ரவா நல்லா சாஃப்டாக ஊறி வரும். அதுக்காக தான் தயிர் சேர்க்குறோம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ரவா ஊறி இருக்கும். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு அவிச்சு மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்சு மட்டும் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். அப்போ தான் போண்டா சாஃப்டாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையாலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளி போடுற பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. இதை அப்படியே வச்சுட்டு அடுத்தது அடுப்பில் கடாய் போட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் மாவை கிள்ளி கிள்ளி எண்ணெயில் போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம்.
இதே மாதிரி மீதம் உள்ள மாவையும் சுட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், சுட சுட ரவா போண்டா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு உளுத்தம் வடை பிடிக்கும்னா இந்த மாதிரியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுடலாம். உளுந்து ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தான் செய்யணுன்னாக்கா இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டுடலாம். இதை நீங்கள் சும்மாவும் சாப்பிட்லாம், சாம்பார் சட்னி கூட வச்சும் சாப்பிட்லாம். இந்த போண்டாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.